மதுராந்தகம் அருகே பழுதடைந்து கிடக்கும் துணை சுகாதார நிலையம் பயன்பாட்டில் இருந்திருந்தால் பறிபோகுமா உயிர்கள் என பொதுமக்கள் வேதனை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த தீட்டாளம் ஊராட்சியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் 20 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட துணை சுகாதார நிலையம் உள்ளது. இந்த சுகாதார நிலையம் முட்செடிகள் சூழ்ந்தும் இலை தழை கொட்டியும் பாழடைந்த கட்டிடமாக பூட்டியே காணப்படுகிறது என்றும், இதில் மாதம் ஒருமுறைதான் செவிலியர் வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அப்பகுதியில் ஒரே ஒரு பேருந்து மட்டும் வருவதாகவும், அதுவும் குறித்த நேரத்திற்கு வருவதில்லை என்றும், பாம்போ பல்லியோ கடித்தால் 6 கிலோமீட்டர் தூரம் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், இருசக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் சென்று விடுவார்கள், இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள் என வருந்துகின்றனர். இக்கிராமத்தில் 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறுவனுக்கு விஷப்பூச்சி கடித்து மருத்துவ சிகிச்சை செய்ய முடியாமல் இறந்துவிட்டான். இந்த துணை சுகாதார நிலையம் செயல்பாட்டில் இருந்திருந்தால் அந்த சிறுவனை காப்பாற்றியிருக்கலாம் என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஆகவே பழுதடைந்து கிடக்கும் இந்த துணை சுகாதார நிலையம் 24 மணி நேரமும் செயல்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எனக்கு ஒரு 50 வருஷம் ஆகுது. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் தீட்டாளம் தான். எனக்கு ஏன்னாக்கா எங்களுக்கு ஆஸ்பத்திரி வசதி இல்லை. முக்கியமான பொழுது பாம்பு கடிச்சாலும் பல்லி கடிச்சாலும் இந்த பக்கம் ஒரு 9 கிலோமீட்டர், இந்த பக்கம் ஒரு 8 கிலோமீட்டர் இப்படி தான் ஓரத்தான் இருக்குது. எங்களுக்கு வேறு எந்த இதுவும் இல்லை. ஒரே பஸ் தான் ஓடுது. அது கூட டைம் பிரகாரம் தான். எப்போ 12 மணிக்கு வரும், 8 மணிக்கு ஒன்று வரும், அதே தான். வேறு எந்த பஸ்ஸும் இங்கே வந்ததும் கிடையாது. நாங்கள் இப்போ வண்டி வச்சுக்கிறவங்க ஓடிடுறாங்க. வண்டி இல்லாதவங்க ரொம்ப ஏழ்மையானவங்களாம் இதே மாதிரி தான் இருக்கிறோம். நாங்கள் என்ன தான் பண்ண, இந்த ஆஸ்பத்திரியை சீரமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன ஒரு டாக்டரோ ஏதோ ஒன்று போடுங்க. நர்ஸு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தாட்டி வர்றாங்களா போகிறாங்களோ இது தெரியல. எங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தீட்டாக இருந்தால் இன்னும் திருந்தாதே இருக்குது.